திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலெனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் வேல் விருத்தம் நான்காவது பாடல்.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த வேல் விருத்தம் இன்னைக்கு நான்காவது பாடல். இந்த வேல் விருத்தத்தை அனைவரும் கேட்டு பயனடையணும். இப்போ தான் நம்மளுடைய பதிவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ வாங்க நம்ம இந்த விளக்கத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பாட போகலாம். பாடல் நான்கு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அண்டர் உலகும் சுழல, அண்டர் உலகும் சுழல, என் திசைகளும் சுழல, அங்கியும் உடன் சுழலவே, அலைகடலும் சுழல, அவுணர் உயிரும் சுழல, அகில தலமும் சுழலவே, மண்டல நிறைந்தரவி சதகோடி மதியுதிர மான பிறங்கி அணியும் மணி ஒளியினிற் சகல தளமருள சிரம
உலகம் சுழல என் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே அலைகடல் சுழல அவுணர் உயிரும் அகில தளம் நிறைந்த சதகோடி உதிர உதிர மானப்பிறங்கி அணியும் சகல தளமும் உள்ள சிரம வகையின் மேல் உடன் கொடிய பாசம் சத்தம்
வகை வகையினிற் சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல்
சத்தம் சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடன்
தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடு வருண் சமணையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சேலென மென் சரண கஞ் கஞ்சம் உதவும் கருணைவேல்.
பகடு சமணையான் கண்டு குலையும் பொழுதில் சர கந்தா
கந்தன் முருகன் குமரன் வன்குரவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே.
குமரன் வன்குறவன் தம் கணவன் கடல் கொண்ட லம் கந்தன் அடல்
திருச்சிற்றம்பலம். அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே, அலைகடலும் சுழல அவுணருயிரும் சுழல அகில தலமும் சுழலவே, மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதியுதிர மான பிறங்கி அணியும் மணி ஒளியினிற் சகல தலமும் அருளச் சிரம வகை வகையினி சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடு தன்புறம் வருஞ் சமணையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலென மென் சரண கஞ்சமுதவும் கருணைவேல் கந்தன் முருகன் குமரன் வன்குரவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே.
அகில தளமும் தளம்
இப்போ நம்ம இந்த பாடலுக்கான விளக்கம் பார்ப்போம்.
வணக்கம்.
வேல் வருகின்ற வேகத்தினால் நடந்தவைகள் தேவலோகம் சுழற்சி அடையவும் எட்டு திசைகளும் நிலை தடுமாறி சுற்றவும் எல்லாவற்றையும் நீராக்கக்கூடிய அக்னி தேவனும் சுற்றவும் அலை வீசும் சமுத்திரம் கொதிப்படைந்து கொந்தளிக்கவும் அசுரர்களின் உயிர்கள் தமக்கு முடிவு காலம் வந்துவிட்டதே என எண்ணி பதட்டத்தினால் சுற்றவும் எல்லா பிரபஞ்சமும் சுழலவும் வட்ட வடிவமாயுள்ள ஆயிரம் கோடி சூரியர்கள் போலவும் ஆயிரம் கோடி சந்திரர்கள் போலவும் விளங்கி கொண்டு அசுரர்களின் குருதி ஏராளமாக பெருக தான் பூஷணமாக அணிந்திருக்கும் மணிகளின் சப்தத்தால் எல்லா உலகங்களும் மகிழ்ச்சி அடையவும் ஆயுத பயிற்சி படையில் பலவித நடைகளுடன் சுழன்று வருகின்ற வேலாயுதம் அது யாருடையது என வினவினால் தண்டாயுதத்துடனும் கொடுமையான பாச கயிற்றுடனும் கருத்த நிறத்துடனும் சந்திர பிறை போல் வளைந்த கோர பற்களுடனும் தீ கொப்பளிக்கின்ற கொடிய கண்களுடனும் எருமை கடாவில் ஏறி வரும் யமனை நான் பார்த்து அச்சப்பட்டு நடுங்கும்போது பயப்படாதே என்று தன்னுடைய மிருதுவான தாமரை மலரன்ன திருவடி தாமரையை தந்தருளும் கருணாமூர்த்தி கந்த பெருமான் முருகப்பெருமான் குகப்பெருமான் வளப்பமான வாழ்க்கையை உடைய வேடர்களின் புத்திரியான வள்ளி பிராட்டியின் மணாளன் மிகவும் வளமையான வேலாயுதமே.
எல்லா பிரபஞ்சமும் சுழலவும் வட்ட வடிவமுள்ள ஆயிரம் கோடி சூரியர்கள் போலவும் கோடி சூரியர்கள் பெருக தான் அணிந்திருக்கும் மணிகளின் சத்தத்தால் ஆயுத பயிற்சி அது யாருடைய பாச கயிற்றுடனும் கருத்த நிறத்துடனும் வளைந்த கோர பற்களுடனும் தீ கொப்பளிக்கின்ற கொடிய எருமை ஏறி வரும் எமனை நான் பார்த்து திருவடியை உடைய வேடர்களின் மிகவும் மிகவும் வளமையான வேலாயுதமே.
பார்த்தீங்களா? பா, எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க.
அப்படி இருக்கு.
ஒரு நிமிஷம் நின்று கண்ணை மூடி நம்ம சாமி கும்பிட மாட்டேன்றோம். தெய்வத்தை கும்பிடுங்க கும்பிடுங்க, இதெல்லாம் செய்யணுமா போகணுமா வேணுமா வேணாமான்னு தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி வர்ணிக்கிறார் பாருங்கள். அவர் இப்படியெல்லாம் பாடி வைக்கலன்னா நம்மளுக்கு ஒரு வேல் விருத்தமோ ஒரு திருப்புகழோ கிடைச்சிருக்குமா? இதையெல்லாம் முருகப்பெருமான் பாட வச்சிருக்கிறாருன்னா எதுக்காக? நம்மளுக்கு இடர்லாம் ஒழியணுன்றதுக்காக தான். வருங்காலத்தில் இடர் வரும், அப்போல்லாம் தெய்வங்கள் நேராக வராது.
வராது.
இதெல்லாம் வந்து மந்திர சாவி மாதிரி.
பாடி
இதெல்லாம் பாடும்போது யாருக்கோ என்னவோ ஆபத்து எல்லாம் வச்சுருக்குறோம். வச்சுருந்தா நம்ம தே கிடைக்குமா? அது அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அணுகுமுறை இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தெய்வத்தை அணுக இது. இப்போ நம்ம ஃபோனை ஃபோனை பார்க்கணுன்னாக்கா அதுக்கான பாஸ்வேர்டு போடணும். அந்த மாதிரி இறைவனை நம்ம பார்க்கணும் பேசணும்னா இதெல்லாம் தான் அவரோட பேசுகிறதுக்கான பாஸ்வேர்டு. இதெல்லாம் அருமையாக பாடி எனக்கு இப்படியா கொஞ்சம் இன்னல்கள் சூழல்கள்லாம் ஏற்பட்டிருக்குது, இதையெல்லாம் நீங்கள் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு நம்மளுடைய குறையை தீர்த்துக்கணும்.
மறுபடியும் பாடு.
திருச்சிற்றம்பலம். வேல் விருத்தம் நான்கு. அண்டர் உலகம் சுழல. அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே அலைக்கடலும் சுழல அவுணர் உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே மண்டல நிறைந்த ரவி சத கோடி மதி உதிர மானப்பிறங்கி அணியும் மணி ஒளியினிற் சகல தளமும் அருளச் சிரம வகை வகையினீர் சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசம் உடனும் கரிய சந்தம் உடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தந்தமுடனும் தழலும் வெங்கண் உடனும் பகடு தன்புறம் வரும் சமணையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலென மென் சரண கஞ்சம் உதவும் கருணை வேல் கந்தன் முருகன் குமரன் வன்குரவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. கந்தன் அடல் கொண்ட வேலே முருகன் அடல் கொண்ட வேலே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு வேல் வேல் வடிவேல்
வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல் வெற்றிவேல்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.